அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேஞ்ச் ஆகியிருக்கிற, அதாவது group four group two syllabus வந்து சேஞ்சுன்னு சொல்ல முடியாது, அப்டேட் ஆகியிருக்கிற இந்த சிலபஸ்லேருந்து தமிழில் முதல் டாப்பிக்காக இருக்கக்கூடிய, இலக்கணத்தில் முதல் டாப்பிக்காக இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து தனித்தனியாக நம்ம வந்து பார்க்கலாம், பட் ரெண்டுமே சேம் கண்டென்ட்டில் தான் வந்து வரும். அதனால் நான் வந்து ஒன்றாவே நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். சரி சார், இப்போ வந்து நூறு கேள்விகள் தமிழ் வந்து கேட்க போகிறாங்க. எல்லாருக்குமே என்ன தாட் இருக்கும் அப்படின்னு கேட்டால், எண்பத்தஞ்சு கேள்விகள் இலக்கணம் கேட்க போகிறாங்க, பதினஞ்சு கேள்விகள் வந்து இலக்கியம் வந்து கேட்க போகிறாங்க. அப்போ போன சிலபஸ் கம்பேர் பண்ணுறப்ப இது கொஞ்சம் எளிமைப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தோணும். பட் என்ன விஷயம் அப்படின்னா, இங்கே தான் நம்ம ஆளுங்க வந்து தப்பு பண்ணுவாங்க. இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நிறைய விஷயங்கள் மக்கப் பண்ணுவாங்க, ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சு வந்து பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து அப்படி வந்து கிடையாது. எண்பத்தஞ்சு கேள்விகள் உங்களுக்கு வந்து என்ன என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இலக்கியத்துலேருந்து சாரி இலக்கணத்துலேருந்து கேட்க போகிறாங்க. அப்படிங்கிறப்ப இலக்கணம் புரியாமல் உங்களால் கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியாது. இந்த இடத்துல இந்த நூறு கேள்விகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கொஸ்டினும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா எளிமையாக போட்டு போயிடுவாங்கப்பா. இதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நூறு கேள்வி கேட்குறாங்களா, இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கேள்வி தான் கேட்பாங்க. மற்றது வந்து இலக்கியம் உரைநடை வந்து கேட்டுருவாங்க. இப்போ இலக்கியமே வெறும் பதினஞ்சு கேள்வி தான் கேட்க போகிறாங்க. மிச்சம் உள்ள எண்பத்தஞ்சு கேள்விகளுமே நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போடுறது தான் வந்துருக்கு. இதில் தான் இங்கே வந்து சிக்கலே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ரொம்ப எளிமையாக இருக்கிற சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, இந்த சந்திப்பிழை, மரபு பிழை, இதில் கூட நம்மளால தப்பு பண்ணி பண்ணுவாங்க. ஓகேவா? தயவு செஞ்சு அந்த தப்பு வந்து பண்ணிடாதீங்க. ஒரு கொஸ்டின் போனால் கூட உங்களுக்கு வேலை பறி போகிறதுக்கு வாய்ப்பு வந்துருக்கு. சரி, ஓகே, நம்ம வந்து இதுக்கு முதல்ல என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிடுறேன். இந்த சேர்த்தெழுது பிரித்தெழுதுக்கு படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நியூ தமிழ் புக் முதல்ல வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிடணும். புக் பேக்கில் வந்து நம்மளுக்கு அழகாக கொடுத்துருப்பாங்க, ரொம்ப எளிமையாக கொடுத்துருப்பாங்க. புக் பேக்கை முடிச்சிருங்க. முடிஞ்சால் நோட்ஸ் கூட எடுங்க, பிரச்சனையே வந்து கிடையாது. சரியா சார்? அப்போ ஓல்டு புக் படிக்கணுமா? கண்டிப்பாக அதையும் பார்க்கணும். பார்த்துக்கிறது நல்லது. ரொம்பலாம் வந்து இருக்காது. நியூ புக்கை கம்பேர் பண்ணுறப்போ ஓல்டு புக்கில் கம்மியான கண்டென்ட் தான் வந்திருக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், ஆறாம் வகுப்பு புதிய தமிழில் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக இருக்கு இல்லையா, அதை மொத்தமாக உங்களுக்கு வந்து கொண்டு வந்துட்டேன். இந்த கிளாஸில் நம்ம வந்து சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக வந்து சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டக்குன்னு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஆ நிலவென்று. நம்மளுக்கு அது எப்படி வந்துச்சு என்ன இதெல்லாம் தெரியாது. நான் புக்கில் படிச்சிருக்கேன், நில நிலவு கூட்டல் என்று நிலவென்று, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முடிச்சுட்டு போயிருவீங்க. ஆனால் இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோமா? இப்போ TNPSC பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் வந்து கேட்டால் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ஓகே இதான்டா ஆன்சர் அப்படின்னு டப்புன்னு அடிச்சுட்டு போயிருவீங்க. சப்போஸ் தெரியாத கேள்விகளை கேட்குறாங்க, ஏன்னா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எங்கேருந்து வேணால் கேட்கலாம், தெரியாத கேள்விகளை கேட்குறாங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க?
அப்போ வந்து யோசிக்கணும்ல. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு இந்த சேர்த்தெழுது பிரித்தெழுதுக்கு புணர்ச்சி விதி அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து நம்ம வந்து நல்லா வந்து தெரிஞ்சிருக்கணும். புணர்ச்சி விதி நல்லா தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா உங்களால் எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் ஈவன் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்கில் பார்க்கணும்னு அவசியமே வந்து கிடையாது. எந்த கேள்வி கேட்டாலும் உங்களால் புணர்ச்சி விதி தெரிஞ்சிருந்தால் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் புணர்ச்சி விதி ஒரு கிளாஸில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அதில் அவ்வளோ விதிகள் வந்து இருக்குது, நிறையா விதிகள் வந்து இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ஈறுபோதல் விதி, இனமிகல் விதி, ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி. இந்த மாதிரி நிறைய விதி வந்து இருக்கும். சரியா? புணர்ச்சியிலே நிறையா புணர்ச்சி வந்து இருக்குது. பண்பு பயண புணர்ச்சி, திசை பெயர் புணர்ச்சி, ஸோ எக்கச்சக்கமான புணர்ச்சி வந்து இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து தனியாக நம்ம வந்து பார்க்கலாம். பட் ஒவ்வொரு கிளாஸுக்கும் இப்போ நான் வந்து சிக்ஸ்த்து நான் வந்து நடத்துகிறேன் இல்லையா? ஸோ இந்த கிளாஸில் நீங்கள் ஒரே ஒரு புணர்ச்சி விதி மட்டும் மைண்டில் வந்து வச்சுக்கணும். சரியா? ஏன் சார் எல்லாத்தையும் ஒரே இதில் சொல்லலாம்ல? சொல்லலாம். பட் ஆனால் அவங்களால வந்து மைண்டில் வந்து ஏற்றுறது கொஞ்சம் ரிஸ்க்காக வந்து இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போகும், ஒன்றும் தப்பு வந்து கிடையாது. இந்த இதில் வந்து புணர்ச்சி இதில் ரூல் நம்பர் ஒன், சரியா? என்ன அப்படின்னு கேட்டால் உடல் மேல் உடல் மேல் உயிர் வந்து உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி. ஓகேவா? இந்த விதியை நல்லா மைண்டில் வந்து இப்போ இந்த கிளாஸ் முடிக்கிறதுக்கு முன்னாலே இந்த விதியை வந்து மைண்டில் வந்து நல்லா வந்து ஏற்றிக்கோங்க. இப்போ இந்த இதில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது எப்படியும் ஒரு ஐம்பது கேள்விகளுக்கு மேலே இருக்கும். சரியா? இதில் இந்த புணர்ச்சி விதி எங்கெல்லாம் அப்ளை ஆகுதோ நீங்கள் வந்து பார்த்துருங்க. ஓகே, இந்த விதியில் தானே இது வந்து அப்ளை ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துருங்க. ஓகேவா? இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து என்னடா இது ஏதோ சொல்கிறாரு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்று அப்படின்னு சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு தோணும். பட் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், எப்படி இதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ மேக் மெஜாரிட்டி சேர்த்தெழுது பிரித்தெழுதுக புணர்ச்சி விதி அடிப்படையில் தான் வந்து வருது. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், நிலவு கூட்டல் என்று அப்படின்னு இருக்கு இல்லையா? சரியா? ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், நிலவு கூட்டல் என்று. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா இந்த வார்த்தை, இந்த வார்த்தைக்கு பேர் என்ன அப்படின்னா நிலைமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. சார் சொல்லிட்டு போக வேண்டியதானே, நிலவு கூட்டல் என்று நிலவு என்று சொல்லிட்டு போக வேண்டியதானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்கலாம். பட் ஆனால் நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்படி கேட்டாலும் ஆன்சர் வந்து பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ முதல் இருக்கிற வார்த்தைக்கு பேர் நிலைமொழி, ரெண்டாவது இருக்கிற வார்த்தைக்கு பேர் வருமொழி. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம நிலவு கூட்டல் என்று அப்படின்னா என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நிலவென்று அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டக்குன்னு ஆன்சர் வந்து சொல்லிட்டோம். ஆனால் இதுக்கு வந்து ஒரு புணர்ச்சி விதி வந்து இருக்குது. அந்த புணர்ச்சி விதி தெரிஞ்சால் தான் நம்ம வந்து பண்ண முடியும். இந்த புணர்ச்சி விதி நான் வந்து அடுத்து வந்து சொல்கிறேன். அடுத்த கிளாஸில் நம்ம செவன்த்து பார்ப்போம், எயித்து பார்ப்போம், நைன்த்து பார்ப்போம், டென்த்து பார்ப்போம், அப்போ வந்து சொல்கிறேன். இப்போ இந்த இப்போ இந்த கிளாஸில் இந்த ஒரு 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 புணர்ச்சி விதி மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ரைட். இப்போ வந்து பாருங்கள், தமிழ் கூட்டல் எங்கள். ஓகேவா? இப்போ இப்போ இந்த புணர்ச்சி விதி இங்கே வந்து அப்ளை ஆகும்.
இப்போ இதுக்கு பேர் நிலைமொழி, இதுக்கு பேர் வருமொழி. ஓகேவா? எப்பயுமே தமிழ் கூட்டல் எங்கள் நம்ம என்ன பண்ணுவோம்? வேமா வந்து கண்டிப்பாக தமிழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆன்சர் வந்து பண்ணுவோம். தமிழங்கள் இதுதான் வந்து ஆன்சர். ஆனால் எப்படி வந்துச்சுன்னு தெரியாது. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நிலைமொழி இருக்கு இல்லையா, நிலைமொழி ஈற்றுல, ஈற்று அப்படின்னா கடைசி, நிலைமொழிக்கு கடைசியில் என்ன வார்த்தை இருக்குன்னு பாருங்கள். தமிழில் இல் அப்படிங்கிறது இருக்குது. சரியா? இல் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து வந்து பாருங்க எங்கள், இது வந்து வருமொழி. வருமொழியில் முதல்ல வந்து என்ன இருக்குன்னு பாருங்க. முதல்ல என்ன இருக்குது? ஏ இருக்கு. இல் கூட்டல் ஏ, இல் கூட்டல் ஏ என்னது? லே அப்படின்னு சொல்லி மாறுது. சரியா? ஸோ அதைத்தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா தமிழங்கள் அப்படின்னு சொல்லி போடுறோம். ஆனால் அதுக்குரிய விதி என்ன அப்படின்னு கேட்டால், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் அப்படின்னா இங்கே வந்து மெய் எழுத்தை குறிக்குது. உடல்னா என்னது? மெய்னா என்னது? உடம்பு தானே. அதுதான் அப்படி சொல்கிறாங்க. மெய் மேல்னு சொன்னாலும் ஓகே தான், உடல் மேல் சொன்னாலும் ஓகே தான். நன்னூல் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. உடல் மேல் உயிர் வந்து, இங்கே உடல் வருது, இங்கே உயிர் வருது, ரெண்டும் ஒன்றுவது. ஒன்றுவது அப்படின்னா ஒன்றா சேர்றது. இருளு கூட்டல் ஏ லே. ஸோ தமிழங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து வரும். ஓகேவா? இப்போ நான் இந்த கிளாஸில் ஒரே ஒரு விதி மட்டும் தான் சொல்கிறேன். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி மட்டும்தான். நிறையா விதிகள் வந்து இருக்குது. ஓகேவா? நம்ம இப்போ வந்து நடத்தலை, இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரியா? அப்போ ரெண்டாவது இந்த தமிழ் கூட்டல் எங்களுக்கு என்னது ஆன்சரு? தமிழங்கள் அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து வந்து பாருங்க, அமுதென்று எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? அமுதென்று என்ன வரும் அப்படின்னு கேட்டால் அமுது கூட்டல் என்று அப்படிங்கிறதா வந்து சரியான விடையாக வந்து இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக விதிகள் வந்து இருக்குது. நம்ம என்னென்னு சொல்லிட்டு பின்னால் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு கிளாஸாக பார்க்குறப்ப உங்களுக்கே புரியும். சரியா? அடுத்து வந்து பாருங்கள், செம்பயிர் பிரித்து எழுதுக. செம்பயிர் பொறுத்த வரைக்கும் இது வந்து பண்பு பெயரில் வந்து வருது. பண்பு பெயர் புணர்ச்சி என்ன வரும் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர். ஓகேவா? செம்மை கூட்டல் பயிர். இங்கே வந்து பாருங்கள், ஈறுபோதல் அடிப்படையில் ஈறுபோதல் அப்படிங்கிற ஒரு விதி வந்து இருக்குப்பா. ஈறுபோதல் அப்படின்னா கடைசியாக இருக்கிற இந்த நிலைமொழி கடைசியாக இருக்கிற இந்த மை வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா போயிடும். அடுத்து நார்மலாக இது வந்து இயல்பு புணர்ச்சியாக வந்து வருது. செம் செம்பயிர். ஓகேவா? மை வந்து என்ன ஆயிரும்? போயிடும். செம் கூட்டல் பயிர் செம்பயிர் அப்படின்னு சொல்லி ஆயிரும். ஸோ இது வந்து புணர்ச்சி விதி. ஓகே, அடுத்து வந்து பாருங்க, செந்தமிழ் பிரித்து எழுத கிடைப்பது என்ன? செந்தமிழை பிரிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் செம்மை கூட்டல் தமிழ். ஓகேவா? ஸோ இதுவும் பண்பு பெயர் புணர்ச்சி தான். இங்கே வந்து பாருங்கள், இதை எப்படி வேணால் வந்து சொல்லலாம். சார் எப்படி சார் செந்தமிழ்னா செந்து கூட்டல் தமிழ் தானே வரணும், இல்லைன்னா சே கூட்டல் தமிழ் தானே வரணும், எப்படி சார் இது வந்து வருது? ஈறுபோதல் அடிப்படையில் இந்த இது வந்து வரும். சார் இதுக்கு முன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கல்ல செம்பயிர் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து செம்பயிர் டேரெக்டாக போட்டீங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்கள் செம் கூட்டல் தமிழ், அப்போ செம் தமிழ் தானே வரணும், ஏன் செந்தமிழ் வந்துச்சு அப்படின்னு டவுட் வரும்.
என்ன அப்படின்னா இங்கே இனமிகள் விதி வந்து வரும். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விதி வந்து வரும். தாவுக்கு இனமான இந்து வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா வந்துடும். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து பின்னால் வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போதைக்கு செந்தமிழ் அப்படின்னா செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ரைட். பொய் அகற்றும் பிரித்தெழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். சரியா? பொய் கூட்டல் அகற்றும். அடுத்து பாட்டு கூட்டல் இருக்கும். பாட்டு கூட்டல் இருக்கும் அப்படின்னா பாட்டு இருக்கும். சரியா? ரைட். அடுத்து எட்டு கூட்டல் திசை. ஸோ எட்டு கூட்டல் திசை என்ன அப்படின்னு கேட்டால் எட்டு திசை, இடையில வந்து இந்த இத்து வந்து வரும். திசை, இது வந்து திசை பெயர் புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வருது அப்படின்னா இந்த இத்து வந்து உள்ளே வந்து வரும். எட்டு திசை அப்படின்னு போட முடியாது. எட்டு திசை அப்படிங்கிறதான் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அடுத்து இடப்புறம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடப்பது இடம் கூட்டல் புறம். சரியா? சீரிழமை. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பழைய T N P S C கொஸ்டினில் நிறையா டைம் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ஸ்கூல் புக்கில் சீர்மை கூட்டல் இளமை. ஓகேவா? சீர்மை கூட்டல் இளமை. இது சீர்கூட்டல் இளமையும் போடலாம். ஆனால் நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னால் வந்து ஆப்ஷனில் சீர்கூட்டல் இளமைன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இந்த இருக்கு பதிலாக இந்த இரு வந்து வச்சுருந்தாங்க. அது குழப்பம் நிறையா வந்து ஏற்படுத்திருச்சு அப்படிங்கிறதுக்காக சீர்மை கூட்டல் இளமை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ my விகுதி கெடும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற அடிப்படையில் சீரிழமை அப்படின்னு சொல்லிட்டு மாறும். ஓகேவா? ரைட். அடுத்து சிலம்பு கூட்டல் அதிகாரம் சேர்த்து எழுதணும் அப்படின்னா சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது வரும். கணினி கூட்டல் தமிழ், கணினி தமிழ் அப்படிங்கிறது வரும். அடுத்ததாக வந்து பாருங்க, வெண்குடை பிரித்து எழுதுக. வெண்குடை பிரித்து எழுதணும் அப்படின்னா வெண்மை கூட்டல் குடை, பண்பு பெயர் புணர்ச்சி. சரியா? அடுத்து பொற்கோட்டு பிரித்து எழுதுக. பொன் கூட்டல் கோட்டு. சார் பொற்கூட்டல் கோட்டு வராதா? வராது. பொன் கூட்டல் கோட்டு தான் வந்து வரும். சரியா? அடுத்து கொங்கு கூட்டல் அலர், கொங்கலர். கொங்கு கூட்டல் அலர், கொங்கலர். ஓகே. ஸோ இதுக்கெல்லாம் விதி இருக்குது, தனித்தனி விதி இருக்குது. நான் வந்து பின்னால் வந்து சொல்கிறேன். அவன் கூட்டல் அலிபோல், இதை சேர்த்து எழுதுறோம் அப்படின்னா அவன் அலிபோல். நன்மாடங்கள் பிரித்தெழுத கிடைப்பது என்ன? நன்மாடங்கள் பிரித்து எழுதணும் அப்படின்னு கேட்டால் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே பிரித்தெழுதுக கிடைப்பது என்ன? நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் சேர்த்தெழுத என்ன கிடைக்கும்? முத்துச்சுடர், இச்சு வந்து வரும், முத்துச்சுடர். அடுத்து நிலா கூட்டல் ஒளி, நிலா ஒளி. சரியா சார்? நிலா கூட்டல் ஒளி, நிலா ஒளி வரலாம்ல அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இங்கே வந்து என்ன வரும் அப்படின்னு கேட்டால் நிலா ஒளி அப்படிங்கிறது தான் வரும். சரியா? ரைட். இதுக்கு ஒரு புணர்ச்சி விதியெல்லாம் இருக்குது.
இ இ ஐ வழி எவ்வும் ஏனை வவ்வும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அது என்னன்னு பின்னால் வந்து நம்ம வந்து பார்ப்போம். தட்ப வெப்பம் எனும் சொல்லை பிரித்தது கிடப்பே என்ன? தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள் பிரித்ததுன்னா எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டால் வேதி கூட்டல் உரங்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்ததாக கண்டறி. கண்டறியை பிரிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் கண்டு கூட்டல் அரி. அடுத்ததாக ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியா சார்? ஓய்வு கூட்டல் வரா வராதா? வராது. அடுத்து ஏன் கூட்டல் என்று, ஏன் என்று. ஔடதம் கூட்டல் ஆம், ஔடதமாம். சரியா? ரைட். விண்வெளி பிரித்தெழுதுக. ஸோ விண்வெளியை பிரிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் விண் கூட்டல் வெளி. ஓகே. அடுத்து நீலம் கூட்டல் வான் என்ன வரும்? நீலவான் அப்படிங்கிறது வரும். இம் வந்து கெட்டுரும். சரியா? அடுத்து இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாது இயங்கும், இல்லாது இயங்கும். ஓகே. நின்றிருந்த சொல்லை பிரித்து கிடப்பது என்ன? நின்று கூட்டல் இருந்த அப்படிங்கிறது வரும். அவ்வுருவம், அவ்வுருவம் பிரிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் ஆ கூட்டல் உருவம் அப்படின்னு சொல்லி வரும். அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை, மருத்துவத்துறை. இந்த இருக்கு பாருங்க, மருத்துவத்துறை. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. செயல் கூட்டல் இலக்க, செயல் இலக்க. அடுத்ததா மாசற பிரித்தெழுதணும் அப்படின்னு கேட்டால் மாசு கூட்டல் அற அப்படிங்கிறது வரும். சரியா? மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர், இது என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் குற்றம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்புடையார். கைப்பொருள் பிரிச்செழுதணும் என்ன அப்படின்னு கேட்டால் கை கூட்டல் பொருள் அப்படிங்கிறது வரும். மானம் கூட்டல் இல்லா என்ன வரும் அப்படின்னா மானம் இல்லா அப்படிங்கிறது வரும். அடுத்து பசியின்றி. ஸோ பிரித்தெழுதணும். பசியின்றி, பசி கூட்டல் இன்றி, இதுதான் கரெக்டு. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. காட்டு ஆறுன்னு வராது, காட்டாறு. அறிவு கூட்டல் உடைமை, அறிவுடைமை. சரியா? அறிவுடைமை. அடுத்து இவை கூட்டல் எட்டும், இவை எட்டும். இவை எட்டும் அப்படின்னா ஏ இந்த இது வரும். இங்கே வந்து பாருங்க, இவை எட்டும் அப்படிங்கிறது தான் கரெக்டு. சரியா? ரைட். அடுத்து வந்து பாருங்க, இந்த இதில் வந்து பாருங்க, இது என்ன அப்படின்னு கேட்டால் இந்த புணர்ச்சிகள் வந்து வரும். என்ன அப்படின்னா இ இ ஐ வழி யவ்வும் அப்படிங்கிற புணர்ச்சி விதி. அது எப்படி சார் வரும் அப்படின்னு கேட்டால், இது வந்து நிலைமொழின்னு சொன்னோமா, இது வந்து வருமொழின்னு சொன்னோமா. நிலைமொழி ஈற்றில் என்ன இருக்குது? வை அப்படிங்கிறது இருக்குது. வையை வந்து பிரிங்க, இவ்வு கூட்டல் ஐன்னு வந்து வருதா? அப்போ நிலைமொழி ஈற்றில் இ இ ஐ இந்த மூணு எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து வந்து அடுத்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வருது அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா எவ்வும், இவைக்கடுத்து ஈ வந்து வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ இவை கூட்டல், இது எப்படி சேருதுன்னு பாருங்க, இவை கூட்டல் ஈ கூட்டல் எட்டும் அப்படின்னு சொல்லி சேரும். இப்போ நம்ம டேரெக்டாக இவை ஈ கூட்டல் ஏ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற புணர்ச்சி விதி இப்படி இல்லை ரெண்டு புணர்ச்சி விதி வந்து வரும். சரியா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற புணர்ச்சி விதி விதிப்படி இவை எட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ சேர்ந்துருச்சு. ஓகேவா? ரைட். அடுத்ததாக நன்றி அறிதல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். ஓகேவா? இதுவும் சேம் அந்த இதுக்கு வந்து அந்த இ இ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு கரெக்டாக இருக்கும். இ இ ஐ வழி எவ்வும் ஏனை வவ்வும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனை வவ்வும், இது ரெண்டுமே ஒரே புணர்ச்சி விதி. ஓகேவா? ஒன்றும் இல்லை பாருங்கள், நன்றி அறிதல் இருக்கா, இது நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழி ஈற்றில் ரீன்னு இருக்கா, ரீயை வந்து பிரிங்க, இரு கூட்டல் ஈன்னு ஒன்று பிரியுதா? அப்போ என்ன ஆகுது? ஈ வந்து வந்துருச்சு. அதே மாதிரி முதல் எழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்து வந்திருக்குது. அப்போ என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டால் எவ்வும் நன்றி கூட்டல் ஈ கூட்டல் அறிதல் அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து சேம் ஈயும் ஆவும் சேர்ந்து யா அப்படின்னு சொல்லி மாறும். அப்போ நன்றி அறிதல் அப்படிங்கிறதா கரெக்டாக வந்து இருக்கும். சரியா? ரைட். அடுத்து பொறையுடைமை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? ஸோ பொறையுடைமை பொறுத்த வரைக்கும் பொறை கூட்டல் உடைமை அப்படிங்கிறது வரும். சரியா? பொறை கூட்டல் உடைமை. ஓகே. அடுத்து கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை, வாழை இலை. சேம் இ இ ஐ வழி எவ்வும் நிலைமொழி ஈற்றில் லை ஐ வந்து வந்திருக்குது. அதே மாதிரி முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து வந்து வந்திருக்குது. அப்போ யா வந்து வந்திருக்குது, அவ்வளோதான், எவ்வும் வந்துருச்சு. அடுத்து கை கூட்டல் அமர்த்தி, கை அமர்த்தி. இதுவும் சேம் தான். கை கூட்டல் அமர்த்தி, சார் கை அமர்த்தின்னு எழுதலாம்ல அப்படின்னு சொல்லலாம். சேம் கான்செப்ட், இ இ ஐ ஐ வழி எவ்வும். இங்கே என்னது கை இக்கு கூட்டல் ஐன்னு சொல்லி பிரிக்கலாமா? ஐ வந்துருச்சு. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து வந்து வந்திருக்குது. அப்போ என்ன ஆகுது? ஈ வந்து எக்ஸ்ட்ரா வந்து வருது. ஸோ கை அமர்த்தி. ஓகே. அடுத்து பொங்கல் கூட்டல் அன்று. இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா பொங்கல் அன்று உடல் மேல் உயிர்ந்து ஒன்றுவது இயல்பு. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை. அடுத்து உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? உள்ளுவதெல்லாம். பண் கூட்டல் சாரி பயன் கூட்டல் இலா, பயனிலா அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்திருக்கும். சரியா? பயனிலா அப்படிங்கிறது இது சேம் உடல் மேல் உயிர்ந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற கான்செப்ட் வந்து வந்திருக்குது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக ஓரளவுக்கு பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பாருங்கள், கல் எடுத்து, கல் கூட்டல் எடுத்து, நானிலம், நான்கு கூட்டல் நிலம். நினைக்கலாம் சார் நான் கூட்டல் நிலம் வந்து வராதா அப்படின்னு சொல்லிட்டு. நானிலம் அப்படின்னா நான்கு கூட்டல் நிலம் தான் வரும். நாடு கூட்டல் என்ற, நாடென்ற. சரியா? களம் கூட்டல் ஏரி, களம் ஏரி. மூச்சு கூட்டல் அடக்கி, மூச்சடக்கி. சரியா? மூச்சடக்கி அப்படிங்கிறத பிரித்து எழுதணும். மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம், பெருவானம். பெருமை வானம் போடக்கூடாது. சரியா? பெருவானம் அப்படிங்கிறது வரும். ஏன்னா மை விகுதி என்ன ஆயிரும், கெட்டுரும். ரைட். அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் அலை அப்படிங்கிறது கரெக்டாக வரும். வணிகம் கூட்டல் சாத்து, வணிக சாத்து அப்படின்னு சொல்லி வரும். வணிக சாத்து. ரைட். அடுத்து பண்டம் கூட்டல் மாற்று, பண்டமாற்று. அடுத்ததாக மின்னணு அப்படிங்கிற சொல்ல நம்ம பிரிச்சு எழுதணும் அப்படின்னா என்ன வரும்? மின்னணு அப்படிங்கிறது மின் கூட்டல் அணு அப்படிங்கிறது. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. ஓகேவா? ரைட். அடுத்ததாக நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒழிக்க, எதிரொலிக்க. தம் கூட்டல் உயிர், தம் உயிர். இன்புற்று கூட்டல் இருக்க, இன்புற்றிருக்க. தான் என்று பிரிச்சு எழுதணும் அப்படின்னு கேட்டால் தான் கூட்டல் என்று. அடுத்து எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். அடுத்ததாக வந்து பாருங்க, பாலை எல்லாம் பிரிச்சு எழுதணும். பாலை எல்லாம் அப்படின்னா பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர், இன்னுயிர். மலை கூட்டல் எல்லாம், மலையெல்லாம். ஓகே. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டால் சிக்ஸ்த்து நியூ புக்கில் உள்ள சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக இவ்வளோ தான் வந்து இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்துட்டோம். ஓகேவா? இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விதியாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி, அடுத்து இ ஈ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மட்டும் மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. ஓகேவா? கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுத்து செவன்த்து பார்க்குறப்ப, எயித்து பார்க்குறப்ப, நைன்த்து பார்க்குறப்ப அப்போ ஒரு ஒரு விதி வந்து நான் வந்து சொல்கிறேன். அப்படிங்கிறப்ப இந்த விதி நீங்கள் மைண்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து சேர்த்து எழுத பிரித்து எழுத எப்படி கேட்டாலும் உங்களால் வந்து என்ன பண்ண முடியும், ஆன்சர் வந்து பண்ண முடியும். சரியா? நம்ம வந்து போகிற போக்கில் என்ன பண்ணிடலாம் அப்படின்னு கேட்டால் புணர்ச்சி விதி எல்லாமே வந்து முடிச்சிடலாம். ஏன்னா இலக்கணம் அப்படிங்கிறது எண்பத்தஞ்சு கேள்விகள் இருக்கு இல்லையா? ஸோ இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக வந்து கொடுக்கணும்.
சரியா? ரைட். நம்ம இப்போ சிக்ஸ்த்து வந்து பார்த்துட்டோம். அடுத்து செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்துன்னு சொல்லிட்டு நான் வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் உங்களோட நண்பர்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? ஸோ இலக்கணம் வந்து படிக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா, ஒரு ஆன்சர் வந்து தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே.